வணக்கம் மக்களே. எல்லா பெற்றோருமே கடனை உடனே வாங்கி நகை அடகு வச்சு யார்கிட்டயாவது தெரிஞ்சவங்ககிட்ட ரூபாயை வாங்கி பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டி படிக்க வைக்கிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படித்தா நல்ல வேலை கிடைக்கும், நல்ல வேலை கிடைச்சா நல்ல சம்பளம் கிடைக்கும், அதனால் நம்ம குழந்தைகளுடைய வாழ்க்கையில் அவங்க செட்டில் ஆயிடுவாங்க அப்படின்னு நினச்சி தான் நம்ம படிக்க வைக்கிறோம். ஆனால் நல்லா படிக்க வச்சா நல்லா வேலை கிடைக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு மிகப்பெரிய விவாதத்திற்குரிய பொருளாக தற்போது மாறிக்கொண்டு வருது. ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு TCS உடைய CEO அறிவித்த அறிவு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எங்கள் நிறுவனத்தில் 12,226 பேரை வேலையை விட்டு தூக்க போகிறோம், அதாவது எங்களுடைய ஒர்க் ஃபோர்ஸில் 2% பேரை நாங்கள் வேலையை விட்டு தூக்க போகிறோங்கிற ஒரு அதிரடியான அறிவிப்பை தெரிவிச்சிருக்காரு. உண்மையிலே பார்த்தீங்கன்னா இது ஒரு மோசமான விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன். இது ஒரு ஆரம்ப நிலை தான், இது ஒரு டீசர் தான். ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வரக்கூடிய ஒரு ட்ரெய்லர் அல்லது ஒரு டீசர், எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இது போல தொடர்ச்சியாக அறிவிப்புகளை இந்த முன்னணி ஐடி நிறுவனங்கள் இனிமேல் கொடுக்க இருக்காங்க. அதாவது TCS ஒரு முன்னணி நிறுவனமாக ஐடி துறையில் பார்க்கப்படாது. அதாவது இளைஞர்கள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஐடியில் அதாவது டிசிஎஸ்ல வேலை கிடைச்சிட்டா உனக்கு ஜாப் செட்டில்டு, உன்னை வேலையை விட்டு தூக்க மாட்டாங்க, கவர்மெண்ட் கம்பெனி மாதிரி நீ பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வேலையை போயிட்டே இருக்கலாம், உனக்கு சேலரி ஹைக்கு கூடிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி இளைஞர்கள் மத்தியில் ஒரு பேச்சு இருந்தது. இன்னைக்கு அந்த கனவு தகர்த்து எரியப்பட்டிருக்கு. அதாவது தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய எல்லா ஊழியர்களும், அதுவும் குறிப்பாக ஐடி ஊழியர்கள், உங்களுக்கு தனியார் துறையில் நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுக்கு கிடைத்த அந்த வேலை நிரந்தரமானதல்ல, அது ஒரு நிரந்தரமற்ற வேலை அப்படிங்கிறத நீங்கள் மனதில் ஏற்றி செயல்படணும். ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, அதன் அடிப்படையில் தான் நீங்கள் கடன்கள், வீட்டு கடன்கள், personal loan, credit card, car loan, எல்லா லோனையும் நீங்கள் அதற்கேற்றாப்புல தான் செய்யணும். ஒரு தனியார் துறையில் 12,000 பேரை வேலையை விட்டு தூக்குறான். அரசு ஊழியர்களில் செய்ய முடியுமா? எல்லாம் கண்ணில் விரலை விட்டு ஆட்டிடுவான். ஏன்னா தனியார் துறைக்கு ஒரு நியாயம், அரசு துறைக்கு ஒரு நியாயம் அப்படிங்கிறது தான் இருக்குது. இது தனியார் துறையுடைய ஊழியர்களை எழுதப்படாத விதி. ஏன்னா தனியார் துறையில் ஒரு பிரச்சனைனா கேட்க நாதி கிடையாது. நாதியற்ற ஊழியர்கள் தான் தனியார் துறை ஊழியர். இதே இது அரசு ஊழியர்கள் எடுத்துக்கோங்க, பென்ஷன்காரன் போய் கோஷம் போடுறான். ஏன் பென்ஷன் வாங்கிட்டு இருக்கும்போது எனக்கு பென்ஷன் பத்தலை, 70 வயசு 75 வயசுல ரோட்டில் போய் கோஷம் போடுறான். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா 35 40 வயது மதிக்கத்தக்க இளைஞர்கள் வேலையே இல்லை, அடித்து விரட்டுறான், ஐடி கார்டை பிடிங்கிட்டு போ அப்படின்னு இந்த கம்பெனியுடைய சிஇஓவே சொல்கிறாரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலை தான் இருக்குது. ஆனால் இந்த அரசாங்கங்கள் என்ன பேசுறதுன்னா, சமூக நீதி அரசாங்கம், நாங்கள் ஒரு சமூக நீதியை முன்மாதிரியாக கொண்டு செயல்படக்கூடிய அரசாங்கம்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலே சமூக நீதி இருக்கா? எங்கேயா உங்கள் சமூக நீதி? அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
TCS நிறுவனத்துடைய CEO எங்கள் ஒர்க் ஃபோர்ஸில் எங்கள் மொத்த தொழிலாளர்களை கிட்டத்தட்ட 2% தொழிலாளர்களை நாங்கள் வேலையை விட்டு தூக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுவும் மணி கண்ட்ரோல் அப்படின்னு ஒரு முன்னணி யூடியூப் சேனலுக்கு அவர் சொல்லியிருக்காரு. அந்த பேட்டி எடுக்கிறவர் கேட்குறாரு, எதனால் இந்த முடிவை நீங்கள் எடுக்கிறீங்க, ஏஐ வந்து இந்த மாதிரி செய்தா அப்படின்னு பார்த்தா ஏஐயும் ஒரு காரணம். பட் ஆனால் எங்கள் தொழிலாளர்கள் நிறைய பேருக்கு இந்த தொழிலை செய்வதற்குண்டான இந்த ஐடி ரிலேட்டடான ஒர்க்கை செய்வதற்குண்டான ஸ்கில் இல்லை அப்படிங்கிறத சொல்கிறாரு. சரி, நான் அதே சிஇஓ பார்த்து ஒரு கேள்வி கேட்குறேன். ஸ்கில் இல்லை, அவங்களுக்கு திறமை இல்லை, அப்போ எதுக்கு அவங்கள வேலைக்கு எடுத்தீங்க? இப்போ நீங்கள் interview பண்ணுறீங்க, 3 round, 4 round, HR round, technical round, ஏகப்பட்ட ரவுண்டு வச்சு எடுக்கிறீங்க இல்லையா? அப்பமெல்லாம் தெரியலையா அவங்களுக்கு ஸ்கில் இல்லைன்ட்டு? ஸோ இது ஒரு சப்ப கட்டக்கூடிய விஷயமாக தான் பார்க்கிறேன். அதாவது இந்த TCS அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு உலக அளவில் ஒரு மிகப்பெரிய ஒரு சாஃப்ட்வேர் நிறுவனமாக பார்க்கப்படுகிறது. அதுவும் இந்திய ஐடி துறை இளைஞர்கள் மத்தியில் TCSல வேலை கிடைச்சா உங்கள் லைஃப் செட்டில்டு, கம்பெனி வந்து உங்களை வேலையை விட்டு தூக்க மாட்டாங்க, ஏறக்குறைய ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அதில் மிகப்பெரிய ஒரு வெடியை வேட்டை வச்சுட்டாரு TCS உடைய CEO. அதாவது ஐடி துறையை பொறுத்த வரைக்கும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த ஒரு வேலையும் நிரந்தரமான வேலை அல்ல. அதுவும் குறிப்பாக தனியார் துறையில் எந்த வேலையுமே நிரந்தரமான வேலை அல்ல. உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், இனி வரும் காலங்களில் யாராவது ஒரு நபர் ஜாயின் பண்ண டேட்லேருந்து அவங்களோட ரிட்டையர்மெண்ட் டேட் வரைக்கும் ஒரு தனியார் கம்பெனியில் தொடர்ச்சியாக வேலை பார்க்க முடியுமா? முடியாது. அது தற்போது இருக்கக்கூடிய இந்த சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா 3 வருஷத்துக்கு மேலே எவனுமே இருக்க முடியாது. அதுவும் ஆட்டோமொபைல்லாம் பார்த்தீங்கன்னா 4 வருஷம் மேலே இருந்தாலே பெரிய குதிரை கொம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் தான் தனியார் துறை ஊழியர்கள் இருக்காங்க. தனியார் துறை ஊழியர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைனாலும் கேட்கறதுக்கு நாதி இல்லை. ஸோ இதுதான் வந்து தனியார் துறையோடைய தலை எழுத்து அப்படின்னே சொல்லலாம். ஆனால் அரசு துறையை பாருங்கள், அரசு துறையில் இதே மாதிரி 12,000 பேரை வேலையை விட்டு தூக்க முடியுமா? ஒரு 100 பேரை தூக்க முடியுமா அரசாங்கம்? 12,000 விடுங்க, 100 பேர் அரசாங்கத்தில் தூக்க முடியுமா? ஏன்னா தனியார் துறையில் இருக்கவங்களாம் நாய், அவன்லாம் வந்து அடித்து விரட்டிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இருக்குது. அதுதான் உண்மையாக இருக்குது. நம்மளாம் நாய்கள் தான், அடித்து விரட்டு, கூட்டத்தோட கூட்டமாக அடித்து விரட்டி விட்டுருவாங்க. ஏன் இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இங்கே நம்முடைய அரசியல்வாதிகள் தான். நம்முடைய அரசியல்வாதிகள் முதல்வர் போன்றவர்கள்லாம், நிதியமைச்சர் போன்றவர்கள்லாம் வெளிநாட்டு பயணம் போகிறாங்க. அந்த நாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் முன்னாடி கை கட்டுறாங்க, எங்கள் நாட்டுக்கு வா, எங்கள் நாட்டுக்கு வான்னு சொல்லி அவன் காலில் விழாத குறையாக கூட்டிகிட்டு வர்றாங்க. அவன் வரும்போதே கண்டிஷன் போட்டுறான், தொழிற்சங்கம் வைக்கக்கூடாது, என் இஷ்டத்துக்கு எம்ப்ளாயியை வேலையை விட்டு தூக்குவேன், இவ்வளோ கடன் தரணும், இவ்வளோ தண்ணி தரணும், இவ்வளோ நாள் எலக்ட்ரிசிட்டியை நீ சப்சிடியில் தரணும்னு சொல்லி எல்லா கண்டிஷனும் போட்டுட்டு தான் உள்ளே வரணும். இதுக்கு ஒத்துக்கிட்டால் நான் வரேன், இல்லைன்னா நான் வரலப்பா அப்படிங்கிறான். ஸோ அரசுக்கும் ஒரு நெருக்கடியில் அவங்கள சரின்னு சொல்லிடுறாங்க. ஸோ அதனால் தொழிலாளர் நலனில் எந்த ஒரு அரசும் அக்கறை காட்டுவதில்லை. அதற்கு ஒரு மிக சால சிறந்த உதாரணம் தான் சாம்சங்.
சாம்சங்கில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய பிரச்சனை இன்னமும் தீரவில்லை. அந்த சாம்சங் தொழிலாளர்கள் இன்னமும் அந்த நிறுவனத்தால் பழிவாங்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். கம்யூனிஸ்டுகள்லாம் வந்து சாம்சங்க்கு எதிராக போராடுறாங்க. சாம்சங்கை கம்யூனிஸ்டுகளால் தொட்டு கூட பார்க்க முடியாது. அதுதான் நிதர்சனம். ஏன்னா அவ்வளோ பெரிய இமாலய நிறுவனம் சாம்சங், அப்படிப்பட்ட ஒரு நிறுவனம். ஆனால் கம்யூனிஸ்டுகள்லாம் அரசியல் செய்வதற்காக, மக்களை ஏமாற்றுவதற்காக அந்த அப்பாவி தொழிலாளர்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஏன் கூட்டணியில் தானே இருக்கீங்க, முதல்வருக்கு உங்களால் அழுத்தம் கொடுக்க முடியலையா? கூட்டணியை விட்டு வெளியே வாங்க. இந்த ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்காக மக்கள் மத்தியிலையும் வந்து நாங்கள் இருக்கோம்னு காமிச்சுக்கணும், முதலமைச்சரையும் சந்தோஷப்படுத்திக்கணும். ஸோ இந்த இருதலை கொல்லி எலும்பாக இந்த கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க. ஸோ இவங்களை நம்பி இந்த சாம்சங் தொழிலாளர்கள் மோசம் போயிட்டாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எந்தவித நிரந்தர தீர்வையும் அவர்களால் கொண்டு வர முடியாது. சாம்சங் நிர்வாகத்துக்கு எதிராக ஒரு இம்மியை கூட அவர்களால் அசைக்க முடியாது. இதை நான் ஓப்பனாகவே சொல்கிறேன். சாம்சங் நிர்வாகம் அவ்வளோ பெரிய நிர்வாகம், அதை தொட்டு கூட பார்க்க முடியாது. அதை இப்போ வேணாலும் சொல்லலாம், அப்பேற்பட்ட நிர்வாகம். ஸோ ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, தனியார் தொழிலாளர்களுடைய நிலை அப்படி தான் இருக்குது. இது சாம்சங் மட்டுமல்ல, டிசிஎஸும் அதற்கு ஒரு சிறிய உதாரணம். டிசிஎஸை எதிர்த்து எந்த ஒரு அரசாங்கமாவது கேள்வி கேட்க முடியுமா? தமிழக அரசாங்கங்களால் ஒரு குரல் கொடுக்க முடியுமா? முடியாது. யாருமே கேட்க மாட்டாங்க. டிஆர்பி ராஜாவெல்லாம் ஏதாவது கேள்வி கேட்க முடியுமா? கேட்கவே முடியாது. ஆனால் கர்நாடகா தொழில்துறை அமைச்சர் விசாரிக்க போகிறோம் நாங்கள் இதை, இவ்வளோ தொழிலாளர்களை நீங்கள் வந்து நீக்கிறீங்க, நாங்கள் இதை விசாரிப்போம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. ஏன் தமிழக தொழில்துறை அமைச்சர் வந்து ஏன் ஒரு அறிக்கை கொடுக்கல? ஆனால் நம்முடைய தமிழக அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா சமூக நீதியை பேசுது. சமூக நீதினா எல்லாருக்கும் எல்லாம் அப்படிங்கிற விதத்தில் சமூக நீதியை முன் வர்றாங்க. ஆனால் உண்மையிலேயே சமூக நீதி எல்லாருக்கும் இருக்கா? குறிப்பாக பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்களுக்கு ஒரு சம்பளம், தனியார் துறை ஊழியர்களுக்கு ஒரு சம்பளம். அப்போ எங்கே சமூக நீதி இருக்குது? ஆனால் உண்மையிலேயே சமூக நீதி இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு விவாதத்திற்குரிய பொருள் தான். ஓப்பனாக சொன்னால் இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கல்வித்துறை எடுத்துக்கோங்க. அரசு பள்ளி ஆசிரியர்கள், அரசு உதவி பெறும் பள்ளி ஆசிரியர்கள் என்ன சம்பளம் வாங்குறாங்க? அதே இது தனியார் பள்ளி ஆசிரியர்கள் எடுத்துக்கோங்க, அவங்க என்ன சம்பளம் வாங்குறாங்க? சொற்ப சம்பளம் தான். அரசு பள்ளி ஆசிரியர்கள்லாம் அதிபயங்கரமான சம்பளம் அரசு கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதுவும் தற்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓய்வூதியதாரர்கள், அதாவது பென்ஷனர்ஸ்லாம் வந்து எங்களுக்கு பென்ஷன் பத்தலைன்னு சொல்லி ஜிந்தாபாத் போட்டு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம தனியார் ஊழியர்களை பார்த்தீங்கன்னா நாயை விரட்டுற மாதிரி விரட்டிக்கிட்டு இருக்காங்க. ஐடி கார்டை புடுங்கி விரட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஓய்வூதியதாரர்கள்லாம் எங்களுக்கு பென்ஷன் பத்தலை, இன்னமும் பென்ஷன் கொடு, பென்ஷனை கூட்டி கொடு, பழைய ஓய்வூதியத்தை கொடு அப்படின்னு சொல்லி அரசை வந்து போட்டு மிரட்டுறாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த ஒரு குற்றச்சாட்டை நான் வைப்பேன். ஏன் அப்படின்னா பழைய ஓய்வூதிய திட்டம் அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் அரசு கொடுக்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இன்றைய தினத்தில் 30ஆம் தேதி, ஒரு மாதத்தின் 30ஆம் தேதி ஒருத்தர் ஓய்வு பெறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த ஓய்வு பெறும்போது அவர் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்கினாருன்னா 50,000 ரூபா பென்ஷன் கொடுக்கணும்.
அரசாங்கத்தால் ஒரு நபருக்கு 50,000 ரூபா பென்ஷன் கொடுக்க முடியுமா? இங்கே 10,000 15,000 சம்பளத்துக்கே அவன் அல்லாடிக்கிட்டு இருக்கான். வேலை பார்க்க முடியுமா? விரட்டிடுவாங்களாங்க ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்படி வந்து விரட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசிஎஸ் யாரை வெளியே அனுப்புகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மிடில் மேனேஜ்மெண்ட் அண்ட் சீனியர் மேனேஜ்மெண்ட்டை தான் நாங்கள் வெளியே அனுப்புகிறோம். அதாவது 30 வயதுலேருந்து 40 வயதுக்குள்ளவர்களை நாங்கள் வேலையை விட்டு அனுப்புகிறோம். அதாவது 10 வருடங்களுக்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸ் இருப்பவர்கள் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு ஓப்பனாகவே அந்த நிறுவனத்துடைய CEO பேட்டியில் சொல்கிறார். அப்போது 30-40 வயசில் இருக்கவனெல்லாம் கொன்றலாமா? அவன்லாம் எப்படி குடும்பத்தை காப்பாற்றுறது, எப்படி அவன் என்ன செய்கிறது? ஸோ இதையெல்லாம் அரசு வந்து சிந்திக்கணும். ஒரு பக்கத்தில் அரசு ஊழியர்களுக்கு மட்டும் அரசு அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்கு. அரசு பள்ளி ஆசிரியர்கள், அரசு ஊழியர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சம்பளத்தை பார்த்தீங்கன்னா லட்சங்களில் வாங்குறாங்க. பட் அதே இது தனியார் துறையில் மிகப்பெரிய சீரழிவு இருக்குது. அப்படி இருக்கும்போது எங்கே சமூக நீதி வாழுது, சமூக நீதி தேயுது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதெல்லாம் வந்து ஒரு அலங்கார வார்த்தைகள், ஒரு அலங்கார பிரயோகம், காஸ்மெட்டிக் வார்த்தைகள்னு சொல்லுவோம் இல்லையா, காஸ்மெட்டிக் சேஞ்சஸ். இதை பண்ணி அரசாங்கம் மக்களை ஏமாற்றுகிறது அப்படிங்கிற நான் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டிசிஎஸ் மற்றும் சாம்சங் நிறுவன தொழிலாளர்களுடைய நிலையே அதற்கு ஒரு காரணம். ஏன் தமிழக தொழில்துறை அமைச்சர் இதை கண்டித்து ஒரு அறிக்கை வெளியிடலாமே? தமிழ்நாட்டில் எத்தனை டிசிஎஸ் ஊழியர்கள் இருக்காங்க? சோழிங்கநல்லூரில் அவங்களுடைய மிகப்பெரிய ஆஃபீஸ் எவ்வளோ இருக்குது, கோயம்புத்தூரில் இருக்குது, எவ்வளோ மக்கள் அதில் வேலை பார்க்குறாங்க, பெங்களூரில் இருக்குமே தமிழக மக்கள் எவ்வளோ பேர் வேலை பார்க்குறாங்க. ஸோ இதையெல்லாம் தமிழக அரசு கண்டித்து ஒரு அறிக்கை வெளியிடணும். ஒவ்வொரு தடவையும் தமிழக அரசு மாறுதட்டி கொள்ளுது. ஒரு வின்ஃபாஸ்ட் கார் தயாரிப்பு நிறுவனம் வந்தால் நாங்கள் தான் கொண்டு வந்தோம், ஒரு ஐடி பார்க்கை கொண்டு வந்தால் நாங்கள் தான் கொண்டு வந்தோம் அப்படின்னு அந்த கிரெடிட்டை எடுக்கிறீங்க இல்லையா? அப்போ தொழிலாளர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அரசு அதற்கு முன் வந்து ஒரு குரலை கொடுக்கணும் மக்களுக்கு ஆதரவாக. அதை இந்த அரசாங்கம் செய்ய மறுக்கிறது. அரசாங்கம் இந்த அரசு ஊழியர்களுக்கு எந்த அளவுக்கு அந்த ஊதியங்களை கொடுக்குதோ அதெல்லாம் கொடுக்கணும், நம்ம கொடுக்க வேண்டாம் சொல்ல. அதே சமயம் கருணை கண்ணோடு இந்த தனியார் துறை ஊழியர்களையும் பாருங்க அப்படின்னு தான் நான் கேட்குறேன். அரசு ஊழியர்கள் கொடுக்க வேண்டாம்னு நான் சொல்லலை, அதை ஒரு கண்ட்ரோல்டாக கொடுங்க. அதாவது நிதியமைச்சர், இதற்கு முன்பு இருந்த நிதியமைச்சர் மதிப்பிற்குரிய திரு PTR Palanivel Rajan என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அரசுடைய வருமானத்தில் 92% பென்ஷனுக்கும் அதாவது சம்பளத்துக்கும் நாங்கள் கொடுக்குறோம். அரசு ஊழியருடைய பென்ஷனுக்கும் சம்பளத்துக்கும் நாங்கள் வந்து 92% செலவு பண்ணிடுறோம். பேலன்ஸ் 8% வைத்துத்தான் அவர்கள் வந்து ஆட்சி நிர்வாகம் இந்த மேம்பாட்டு பணிகள் எல்லாம் செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அரசால் எப்படி செயல்பட முடியும்? ஸோ இது ஒரு மிகப்பெரிய சுமையாக மாறிக்கொண்டிருக்கு. இதில் வந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை வேறு அரசு ஊழியர்கள் கேட்குறாங்க. இதெல்லாம் அவங்களுக்கே மனசாட்சியை தொட்டு செய்வோம். அரசே என்ன சொல்லுது, முதலமைச்சரே என்ன சொல்கிறாரு, மோடி ஒன்றுமே தரமாட்டேங்கிறாரு, 2186 கோடி அந்த கல்வி திட்டத்தில் அந்த நிதியை கொடுக்கல மத்திய அரசு அப்படின்னு சொல்லி கடிதம்லாம் எழுதியிருக்காரு. அப்படி அரசு ஒரு நிதி சிக்கலில் இருக்கும்போது அரசு ஊழியர்கள் இந்த மாதிரி அரசுடைய கழுத்தை பிடித்து மிரட்டுற மாதிரிலாம் கேட்பது வந்து ரொம்ப வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்னமும் 100 வயதை கடந்துலாம் பென்ஷன் வாங்கிட்டு ஆட்கள் இருக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடுக்க வேண்டாம் சொல்ல, அரசு அப்படின்னு கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னமும் நீங்கள் அரசுகிட்ட போய் எனக்கு நிறைய தா நிறைய தா அப்படின்னு கேட்குறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியுதா? ஆனால் அரசு ஊழியர்கள்ட்ட போய் நீங்கள் ஏதாவது பொறுப்பாக வேலை பார்த்தீங்க, ஏன் அதை செய்யலை அப்படின்னு பொதுமக்கள் கேட்டால் யாரும் பொறுப்பாக பதில் சொல்கிறதில்ல. எந்த ஒரு அரசு ஊழியரும் சொல்கிறதில்ல. 90% அப்படி தான் இருக்காங்க. ஒரு 10% வேணால் செய்கிறாங்களே தவிர 90% அரசு ஊழியர்கள் வந்து வேலையில் சேர்ந்ததுக்கப்புறம் அவங்க புத்தியை காட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இது வந்து அரசு ஊழியர்கள் நான் ஒரு குறை சொல்ல விதமாக செல்ல, சமூக நீதி பேசக்கூடிய அரசுகள் இந்த அரசு ஊழியர்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு பணி பாதுகாப்பு, பணி நிரந்தரம், அவங்களுடைய சம்பளம், பென்ஷன் இதெல்லாம் கொடுக்குறீங்களோ அதில் பாதியாவது எங்களுக்கு செய்யுங்கய்யா. நாங்கள் என்ன நாயா? நாங்களும் படிச்சுட்டு எங்கள் அப்பா அம்மாவும் எங்களை கடன் வாங்கி நகையை நட்டை அடகு வச்சு எல்லாத்தையும் வச்சு தான் நாங்களும் படிச்சுட்டு வரோம். 30 வயசில் 40 வயசில் எங்களை வேலையை விட்டு துரத்துனான்னா நாங்கள் எங்கேயா போகிறது? எங்கே போகிறது? எவன் வேலை கொடுப்பான்? ஸோ இதெல்லாம் வந்து தமிழக அரசு உற்று பார்க்கணும். தமிழக தொழில்துறை அமைச்சர் இதற்கு ஒரு கண்டன அறிக்கையை தெரிவிக்கணும். இது போன்ற நிகழ்வுகள் வந்து இனிமே இருக்கக்கூடாது. ஆனால் நாஸ்காம் என்ன சொல்லியிருக்கேன்னா, டிசிஎஸ் உடைய இந்த பணி நீக்க அறிவிப்புகள் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ட்ரெய்லர் தான், ஒரு டீசர் தான், இனிமே தான் ஆட்டமே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதில் ஒரு விந்தையான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 100 தொழிலாளர்களுக்கு மேல் நான் ஒரு நிறுவனம் வந்து ஆட்குறைப்பு செய்கிறது, வேலையை விட்டு நீக்கிறாங்க அப்படின்னா அதற்கு அரசு அனுமதி பெறணும். ஆனால் ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்துடைய CEO ஓப்பனாக ஒரு யூடியூப் சேனல் கொடுத்த பேட்டியில் நான் 12,226 பேரை வேலையை விட்டு அனுப்புகிறேன், 2% வேலையை விட்டு அனுப்புகிறேன்னு சொல்கிறாரு. பட் உண்மையிலே இந்த 12,226 அந்த கம்பெனி வந்து டெர்மினேட் பண்ண போகுதுன்னு சொல்கிறீங்களா? கண்டிப்பாக கம்பெனி டெர்மினேட் பண்ணாது. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த தொழிலாளர்களுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டு டிசிஎஸ்ல இருக்கக்கூடிய தொழிலாளர் அழைக்கப்பட்டு அவங்கள ரிசைன் பண்ண சொல்லி போவாங்க. இதுதான் நடக்கு. ஸோ இதுதான் தனியார் நிறுவன ஊழியர்களுடைய தலையெழுத்து. அரசு ஊழியர்கள் இப்போதாவது சிந்திங்க. நீங்கள் உங்களுக்காக குரல் கொடுக்குறீங்க, 1% எங்களுக்காகவும் குரல் கொடுங்க. எங்களுக்கு குரலே இல்லை, குரலற்றவர்களின் குரலாக இருக்கோம், நாங்கள் நிற்கதியாக இருக்கோம், நாயை விட கேவலமாக நாங்கள் ட்ரீட் பண்ண போகிறோம். ஸோ அரசாங்கம் தயவுசெய்து இதை கணக்கில் எடுத்து எங்களையும் மனிதர்களாக, மனிதாபிமான ஜென்மங்களாக எங்களை பாருங்கள் அப்படின்னு தான் நான் கேட்டுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.